ஒவ்வொரு ஆண்டும் முத்தமிழ் பேரவையினுடைய விருது வழங்கக்கூடிய விழாவை நான் மிஸ் பண்ண மாட்டேன், தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறேன். நம்முடைய மதிப்பிற்குரிய நாசர் அவர்கள் கூட குறிப்பிட்டு சொன்னார், அடுத்த ஆண்டு முதல்வராக வந்து நிகழ்ச்சியில் பங்கேற்க வேண்டும் என்று. நான் அடக்கத்தோடு சொல்லுகிறேன், முதல்வராக வருகணும் இல்லையோ, முதல் ஆளாக நான் நிச்சயம் வருவேன். தலைவர் கலைஞர் அவர்களும் அப்படித்தான். அவர் உருவாக்கி இருக்கக்கூடிய வழக்கத்தை நானும் தொடர்ந்து கடைபிடித்து வருகிறேன் என்று நான் எண்ணுகிறேன். அதுவும் இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய, விடாமல் ஒவ்வொரு ஆண்டும் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய இயக்குனர் அமிர்தம் அவர்கள் அழைத்தால் நான் மறுக்க முடியுமா? சின்ன வயசிலிருந்து என்னுடைய வளர்ச்சியை படிப்படியாக பார்த்தவர் மட்டுமல்ல, அடித்து திருத்தியவர். நான் அடிக்கடி அடித்து அடித்து என்று சொல்லுகிறேன் சொன்னால் அடிக்கடி அடிக்கலை, ஒரு முறை தான் அடிச்சிருக்கிறார். என்னை வளர்த்து எடுத்திருக்கக்கூடியவர்களில் ஒரு முக்கியமானவராக நம்முடைய அமிர்தம் அவர்கள் விளங்கி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு கோபாலபுரத்தினுடைய தலைப்பிள்ளையாக இருந்து எங்களை எல்லாம் அவர் வழிநடத்தி கொண்டிருக்கிறார். இந்த முத்தமிழ் பேரவை என்பது நம்முடைய முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களால் உருவாக்கப்பட்ட அமைப்பு. ஆக அப்படிப்பட்ட அந்த அமைப்பு நடத்தக்கூடிய இந்த விழாவிற்கு நான் வருவது உள்ளபடி எனக்கு பெருமைதான். எந்த அமைப்பையும் தொடங்குகிற போது சிறப்பாக இருக்கும், எழுச்சியோடு நடக்கும், பெருமையாக இருக்கும். தொடக்க விழா முடிஞ்சதும் முடிஞ்சு போன அமைப்புகளெல்லாம் நாட்டிலே உண்டு. ஆனால் தொடங்கின காலத்திலிருந்து இந்நாள் வரையிலே தொடர்ந்து 50 ஆண்டுகளை கண்டு இன்றைக்கு 51ஆம் ஆண்டினுடைய விழாவை நடத்தி கொண்டிருக்கிறது. அதே உற்சாகத்தோடு, அதே ஆக்டிவாக அந்த அமைப்பு இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம், முழு காரணம் நம்முடைய இயக்குனர் அமிர்தம் அவர்கள்தான் என்பதை நான் பெருமையோடு இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். இங்கே எல்லோரும் குறிப்பிட்டு சொன்னார்கள், இசை உலகத்தினுடைய முடிசூடா மன்னராக திகழ்ந்த ராஜரத்னம் பிள்ளை அவர்களுடைய பெயரால் அமைந்திருக்கக்கூடிய இந்த கலையரங்கத்தில் இந்த விழா நடைபெறுகிறது. அத்தகைய ராஜரத்னம் பிள்ளையுடைய பேரில் ராஜரத்னா விருது வழங்க வேண்டும் என்று உத்தரவிட்டவரே நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள்தான்.
அதேபோல் கலைத்துறையில் பெரும் சாதனைகளை படைத்த காரணத்தால் அவரை நாம் கலைஞர் என்று சொல்கிறோம் என்று அவசியம் இல்லை. கலைகளை கலைஞர்களை மதித்த காரணத்தால் அவர் கலைஞராக விளங்கினார். அத்தகைய கலைஞர் பேரில் விருது வழங்க வேண்டும் என்று நான் கோரிக்கை வச்சேன். அந்த கோரிக்கை ஏற்று கடந்த ஆண்டு புரட்சி தமிழன் சத்யராஜ் அவர்களுக்கு கலைஞர் விருது வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆண்டு நம்முடைய மதிப்பிற்குரிய திரைப்பட நாயகர் நாசர் அவர்களுக்கு கலைஞர் விருது வழங்குறதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அவரே குறிப்பிட்டு சொன்னார், கனல் தெரிக்கக்கூடிய கலைஞருடைய வசனங்களை பேசி நடித்தவர் நம்முடைய நாசர் அவர்கள். அப்படி பேசி நடித்தவங்க சிலர் பிற்காலத்தில் அதை மறந்துடுவாங்க, சிலர் சொல்லிக்க மாட்டாங்க. ஆனால் கலைஞருடைய வசனங்களைத்தான் பேச்சு போட்டி, நாடக போட்டி, இப்படி பல போட்டிகளில் பங்கேற்று உரையாற்றி பரிசு வாங்கினேன் என்றும், 1984ஆம் ஆண்டு சினிமா வாய்ப்பு தேடி சென்னைக்கு வந்த பல சினிமா கம்பெனிகளில் கலைஞருடைய பராசக்தி வசனத்தை பேசித்தான் நடிகனாகக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது என்று பல மேடைகளில் சொன்னவர் நம்முடைய நாசர் அவர்கள். நவரச நடிகர் மட்டுமல்ல, நன்றி மறவா மனிதராகவும் நாசர் இருக்கிறார். 1989ஆம் ஆண்டு தலைவர் கலைஞருடைய கதை வசனத்தில் நியாயத்தராசு படத்தில் நடித்தார். நாசர் அவர்கள் பெரிய நடிகராக வளர்ந்த பிறகு அவரை குறிப்பிட்டு சொன்னாரே, தென்பாண்டி சிங்கம் எங்கள் தொலைக்காட்சி தொடரில் நடிக்கணும்னு கலைஞர் அவர்கள் அழைப்பு விடுத்தப்போ, பொதுவாக சினிமாவில் பிஸியாக இருக்கிறவங்க டிவி சீரியலில் நடிக்க விரும்ப மாட்டாங்க, வரமாட்டாங்க. ஆனால் துணிச்சலாக வந்து அந்த தொலைக்காட்சியில் தொடரில் நடித்தவர் தான் நம்முடைய நாசர் அவர்கள். அதேபோல் கலைஞருடைய கதைவசனத்தில் இளைஞன், பாசப்பறவைகள், பொன்னர் சங்கர்னு பல படங்களில் நடித்த அவர் இன்று கலைஞர் விருதை பெறுவது மிக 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 பொருத்தம் என்பதை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். தகுதி உண்டா என்று யோசித்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொன்னார். நிச்சயமாக சொல்கிறேன், உங்களுக்கு எல்லா தகுதியிலும் உண்டு என்பதை அழுத்தம் திருத்தமாக நான் சொல்கிறேன்.
அதேபோல் ராஜரத்னா விருதை நம்முடைய வடுவூர் SNR Krishnamurthy அவர்கள் பெற்றிருக்கிறார். 60 ஆண்டுகளாக 10,000 மேடைகளில் பங்கெடுத்த கலை மாமணிவர். இங்கே மட்டும் இல்லை, பல உலக நாடுகளையும் இவருடைய இசை ஒழிச்சுக்கிட்டு இருக்கு. அதேபோல் ஏல் செல்வம் விருது பெறக்கூடியவர் திருவாரூர் புலவர் சண்முக வடிவேலன் அவர்கள். இந்த அரங்குக்கு நான் அறிமுகம் செய்ய தேவையில்லை. யூடியூப்பை திறந்தாலே அவரை பார்க்காம இருக்க முடியாது. நான் கூட நைட்டில் தூங்குறப்போ அவருடைய பட்டிமன்றத்தை கேட்டுட்டு அவருடைய நகைச்சுவை மிகுந்த அந்த கருத்துக்கள் எல்லாம் கேட்டுட்டு தான் சில நேரங்களில் தூங்குவது உண்டு. 36 ஆண்டுகள் திருவாரூரில் பள்ளி ஆசிரியராக இருந்தவர் இன்றைக்கு அந்த விருதை பெற்றிருக்கிறார். அவருடைய பேச்சு பாடத்தை உலகமே கேட்டிருக்கு. நான் நயமும் நகைச்சுவையும் கலந்த நல்ல தமிழ் பேச்சாளர். நாடு முழுக்க தமிழ் மேடைகளில் வலம் வந்து கொண்டிருக்கக்கூடியவர். அவர் அந்த விருதை பெறுவது உள்ளபடியே பாராட்டுக்குரிய ஒன்று. இசைச்செல்வம் விருதை காயத்ரி வெங்கட்ராகவன் அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். தனது குரலால் அனைவர் மனதையும் ஈர்க்கக்கூடிய இசை கலைஞராக இசை உலகத்தில் தனிக்கென தனி இடத்தை பிடிச்சிருக்கக்கூடிய காயத்ரி வெங்கட்ராமன் அவர்கள். ஆக அவர் விருதை பெற்றிருப்பது உள்ளபடியே மகிழ்ச்சிக்குரியது. நாட்டிய செல்வம் விருதை அனிதா குஹா பெற்றிருக்கிறார். சென்னையில் இருக்கக்கூடிய மிக பிரபலமான பரதநாட்டியம் ஆசிரியர்களில் ஒருவராக இருக்கக்கூடியவர். இளம் பருவத்திலிருந்தே ஆடற் கலைகளை தேர்ந்தவர். நடன நாட்டியங்களின் மூலமாக புகழ் பெற்றிருக்கிறார். ராதா, ராவணன், வள்ளி போன்ற வேடங்களின் மூலமாக பலருடைய மனசிலையும் இடம் பிடித்தவர். நாதசுர செல்வம் விருதை திரு மெய்ஞானம் சகோதரர்களான ஐயப்பன், மீனாட்சி சுந்தரம் ஆகியோர் பெற்றிருக்கிறாங்க. இவங்க குடும்பமே ஒரு இசை குடும்பம். தந்தையார் TK Ramasamy மிகப்பெரிய நாதஸ்வர மேதை. குருவை மிஞ்சின சிஷ்யர்களாகவும் இருக்காங்க. தங்களைப் போலவே மேலும் பல திறமைசாலிகளை உருவாக்கியும் வராங்க. அதேபோல் தவில் செல்வம் விருதை நாங்கூர் NK Selvaganapathi அவர்கள் பெற்றிருக்கிறார். சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் இசை கற்று அங்கேயே 22 ஆண்டுகளாக தவில் பேராசிரியராக இயங்கி வரக்கூடிய சிறப்புக்குரியவர் செல்வகணபதி அவர்கள். உலக கோயில்கள் எல்லாத்துக்கும் சென்று தன்னுடைய தவில் கலையை பதிவு செய்து வருகிறார். மிருதங்க செல்வம் விருதை தஞ்சாவூர் கே முருகபூபதி அவர்கள் பெற்றிருக்கிறார்.
பல தலைமுறைகளாக இசை தொண்டாற்றும் குடும்பத்தைச் சேர்ந்தவர் இவர். உலக புகழ்பெற்ற மிருதங்க கலைஞர். வட இந்திய இசை மேடைகள்லையும் நுழைந்து கலக்கிட்டு இருக்காருன்னு கேள்விப்பட்டேன். வாங்காத விருதுகளே இல்லைன்னு சொல்கிற அளவுக்கு விருதுகளை வாங்கி குவிச்சிருக்கிறார் அவர். ஆக ஒட்டுமொத்தமாக விருது பெற்றிருக்கக்கூடிய அனைவரையும் நான் வாழ்த்துகிறேன், பாராட்டுகிறேன். நீங்கள் எத்தனையோ விருதுகளை, பட்டங்களை பெற்றிருக்கலாம், இனியும் பெறலாம். ஆனால் முத்தமிழ் பேரவை தரக்கூடிய பட்டம் என்பது மிக மிக சிறப்பானது. காரணம், இந்த பேரவையை முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் உருவாக்கியிருக்கிறார். அரை நூற்றாண்டு காலமாக இயங்கக்கூடிய ஒரு அமைப்பு தரக்கூடிய பட்டம் இது. பெரிய பெரிய ஜாம்பவான்கள் பெற்ற பட்டம் இது. இனியும் உங்கள் கலைத்தொண்டு தொடர வேண்டும், அதற்காகத்தான் இது வழங்கப்படுகிறது. முந்தைய ஆட்சி காலத்தில் 10 ஆண்டுகளாக வழங்கப்படாமல் இருந்த திரைப்பட விருதுகளையும் சின்னத்திரை விருதுகளையும் நாம் ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு 2022ஆம் ஆண்டு நடைபெற்ற விழாவில் தான் தரப்பட்டுச்சு. அதிலிருந்து தொடர்ந்து தரப்பட்டு வருது. முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் தொடங்கி வச்ச சின்னத்திரை கலைஞருக்கான விருதையும் நிறுத்தி வச்சுருந்தாங்க. 2022ஆம் ஆண்டு தான் 15 ஆண்டுகளுக்கான விருதுகளை மொத்தமாக கொடுத்துருக்குறோம். இந்த ஆண்டுக்கான விழா சில நாட்களில் நடைபெற இருக்குது. அதேபோல் தமிழ்நாடு அரசு எம்ஜிஆர் திரைப்படம் மற்றும் தொலைக்காட்சி பயிற்சி நிறுவன மாணவர்களும் அந்த விருதுகளும் விரைவில் வழங்கப்படவிருக்கிறது. கதைவசனகர்த்தா ஆரூர் தாஸ், கவிஞர் மு. மேத்தா, பாடகி பி. சுசிலா ஆகியோருக்கு கலைஞர் நினைவு கலைத்துறை வித்தகர் விருது எனும் வாழ்நாள் சாதனை விருதை வழங்கியிருக்கிறோம். TM Soundararajan நூற்றாண்டு விழாவை சிறப்பாக கொண்டாடி இருக்கிறோம். பாடும் நிலா SPB சின்ன கலைவாணர் நடிகர் விவேக், திரு ஜெய்சங்கர் ஆகியோர் நினைவாக தெருக்களுக்கு பெயர் சூட்டி மகிழ்ந்திருக்கிறோம். சிம்போனி தமிழர் இசைஞானி இளையராஜா அவர்களுக்கு உலகமே வைக்கக்கூடிய வகையிலே பாராட்டு விழா அரசின் சார்பில் நடத்தியிருக்கிறோம். கலைமாமணி விருதுகள் கரெக்டாக தகுதியான நபர்களுக்கு தரப்பட்டு வருது. எழுத்தாளர்கள், இலக்கியவாதிகளுக்கு ஏராளமான விருதுகள் வழங்கப்பட்டு வருது. அது மட்டுமல்ல, தமிழ்நாடு டாக்டர் ஜெ. ஜெயலலிதா இசை மற்றும் கவின்கலை பல்கலைக்கழகம் மிக மிக சிறப்பாக செயல்பட்டு வருது நம்ம ஆட்சியில் தான். அண்மையில் கூட பட்டமளிப்பு விழா நடந்துச்சு. நடிப்பிலும் பேச்சிலும் சிறந்த மார்க்கண்டேயராக விளங்கக்கூடிய திரு சிவகுமார் அவர்களுக்கு மதிப்புறு முனைவர் பட்டம் வழங்கப்பட்டது. சங்கமம் கலை நிகழ்ச்சிகள் நடக்க இருக்கு.
இப்படி திரைக்கலைஞர்கள், சின்ன திரைக்கலைஞர்கள், இசைக்கலைஞர்கள், நாடகக் கலைஞர்கள், நாட்டுப்புற கலைஞர்கள், இலக்கியவாதிகள்னு கலைஞர்களை போற்றக்கூடிய அரசா திராவிட மாடல் அரசு செயல்பட்டு வருது. எதிர்கால தலைமுறையை பண்பாடு கொண்ட தலைமுறையாக வளர்க்க கலை, இலக்கியம், விளையாட்டு போன்ற துறைகள் தான் மிக மிக முக்கியம். கலைஞர்களாக நீங்கள் உங்கள் பங்களிப்பை நாட்டினுடைய வளர்ச்சிக்கு பயன்படுத்த வேண்டும் என்று கேட்டு விருது பெற்றிருக்கக்கூடிய அனைவரையும் மீண்டும் ஒரு முறை மனதார வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.